വിൻ്റെ തുളസീദളം ഒരു പെൺകിടാവിൻ്റെ ചുടുഗർഗതം ഇത് തസ്വനിശ്വാസ ദളമർമരം இது நாணனம் துளசீதளம் துளசீதளம். இது துளசி தளங்கிற மெகா சீரியலில் சார் எனக்கு கொடுத்தாரு. அதுக்கு முன்னால் மது சார் வந்து ஹரிங்கிற இதில் எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்தாரு. அதில் நான் ரீ ரெக்கார்டிங் மட்டும் செஞ்சேன். அது நைன்டி எயிட்டில். துளசி தளம் ரெண்டாயிரத்தி மூணில் வந்தது. ரெண்டாயிரத்தி நாலில் கூட்டுக்காரின்னு ஒரு சீரியலில் மஞ்சரி பாடியிருக்கு. அப்படி நல்ல நல்ல இதில் எனக்கு வாய்ப்பு கொடுத்தாரு. நினச்சே பார்க்க முடியாத இன்றைக்கி நம்மக்கிட்ட இல்லை. பூவச்சல் காதர் சாரு, மங்கொம்பு கோபாலகிருஷ்ணன் சாரு எல்லாம் எனக்கு பாட்டு எழுதியிருக்காங்க. அந்த பாட்டுகள்லாம் நல்லா வந்திருக்கு. பட் இன்றைக்கி இல்லைங்கிற போது இந்த படத்தில் பூவச்சல் காதர் சார் தான் கோலம் புது கோலம் பாட்டு எழுதியிருக்கார். அந்த பாட்டு நாங்கள் இது பண்ணியிருக்கிறோம்.